இதை விட ஒரு சந்தோஷமான நேரம் என் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்ததே இல்லை. அவ்வளோ சந்தோஷமான நேரம், அவ்வளோ பெருமையான ஒரு நேரம். நான் ஒரே ஒரு வார்த்தை தான், என்ன எப்படியாவது சிஎம்மை பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். இந்த நாட்டு மக்களெல்லாம் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் என்னை பார்க்கறதுக்கு அவர் வீட்டுக்கு வந்து என்னை பார்த்தாரு பாருங்க. இதை விட ஒரு பெருமை ஒரு மனுஷனுக்கு இருக்கவே முடியாது. அந்த பெருமை எனக்கு கிடச்சிருக்கு. அது கடவுளுடைய அனுகிரகம். அதை நான் பெருமைப்படுறேன், ரொம்ப பெருமைப்படுறேன்.
பல் பல படங்கள் நீங்கள் நடிச்சிருக்கீங்க, ஒரு சிறந்த நடிகையாக இருந்திருக்கீங்க. ஏன் முதலமைச்சரை சந்திக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை ஏற்பட்டுச்சு?
இது ஒவ்வொரு மக்களுக்கும் ஏற்படக்கூடிய வாழ்க்கை இது எண்ணம். ஆனால் எனக்கு வந்து நான் வந்து கலைஞருடைய காலத்திலேருந்து நடிப்பில் இருக்கேன். அவருடைய டைலாக்கெல்லாம் பேசியிருக்கேன், பார்த்து நடிச்சிருக்கேன். அன்னையிலேருந்து நான் வந்து இவர் இப்போ இருக்கக்கூடிய சிஎம்மை சின்ன வயசில் பார்த்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன். ஆனால் சிஎம் ஆனதுக்கப்புறம் பார்க்கல. அது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஏக்கமாக இருந்தது. அது இன்றைக்கி அந்த ஏக்கம் எனக்கு தீர்ந்துருச்சு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.